வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். நம்ம நாட்டில் வந்து பல மதங்களை சேர்ந்தவங்க வந்து இருக்கிறாங்க. அதனால இந்தியா வந்து ஒரு மொசைக்குன்னு சொல்லி டிஸ்கிரைப் பண்ணுவாங்க. இந்த மொசைக்கில் வந்து பல்வித வண்ணங்கள் இருக்கும், ஆனால் எல்லாம் சேர்ந்து இணைந்து இருக்கும், ஒன்றுக்கு ஒன்று வேறுபட்டு தனித்தனியாக திமிரிக்கிட்டு நிற்காது. அதனால இந்தியாவும் அப்படிப்பட்ட ஒரு நாடு, ஒரு மொசைக் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து ஜங்கிப்பூர் அப்படிங்கிற ஒரு சப்டிவிஷன் முர்ஷிதாபாத் டிஸ்ட்ரிக்டில் வந்து இருந்தேன். அந்த முர்ஷிதாபாத் வந்து முஸ்லீம்களுடைய எண்ணிக்கை ரொம்ப அதிகம். அவங்கள பல பேர் வந்து இந்தியாவில் வந்து ரொம்ப நாளாக இருந்தவங்க இந்தியா விட்டு போகலை. சில முஸ்லீம்கள் போனாங்க, ஆனால் பல பேர் போகலை. இது என்னுடைய தாயகம், நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி இங்கே இருந்தாங்க. இந்துக்களில் வந்து பல பேர் வந்து பழைய பாகிஸ்தானால், கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தபோது பல பேர் வந்து அங்கே இருக்கிறதுக்கு முடியாமல் இங்கே வந்திருந்தாங்க. அதனால இந்த அகதிகள் பிரச்சனைன்னு ஒன்று இருந்தது. அப்படி வந்தவங்க அகதிகளாக இருந்தாங்க. அதனால வந்து அவங்க வந்து அங்கே தங்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகள்னு சொல்லி தங்களுடைய மதத்தை சேர்ந்தவங்கள்ட்ட சொல்லியிருப்பாங்கனால நீர் ஊத்த நெருப்பாக சில சமயங்களில் வந்து ரொம்ப கவனமாக வந்து ஹிந்து முஸ்லீம் இஷ்யூ வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா அது ரொம்ப பெரிய பிரச்சனையை வந்து உருவாக்கிடும். அப்போது அந்த இடத்துல வந்து பூஜைக்கு முன்னாடி, பூஜைங்கிறது பெங்காலிஸுக்கு வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து ஒரு ரிலீஜியஸ் ஈவெண்ட் கிடையாது, சோஷியல் ஈவெண்ட். அந்த பூஜைக்கு முன்னாடி என்னாச்சு, ஒரு கோயிலில், இந்து மதத்து கோயிலில் வந்து பசுமாட்டுடைய தலையுடைய மண்டை ஓடு வந்து கிடந்தது. இது ஒரு பயங்கரமான பிரச்சனையை கிளப்பிடும். சுத்தி அப்படின்னு சொல்லி அந்த ஊர், அந்த சுத்தி officer in charge of the police station, அவர் வந்து என்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப பெரிய பிரச்சனை வந்துடும் போல இருக்குங்கய்யா, நீங்கள் வந்துட்டீங்கன்னா நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அங்கே போய் பார்த்தா இந்த மாதிரி இருந்தது. எனக்கு எல்லாரு கூடயும் நல்ல உறவு இருந்தது. அங்கே வந்து பீடி தொழிலாளர்கள் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. அவங்க பெரும்பான்மையோர் அதில் முஸ்லீமு, பீடி முதலாளிகள் பெரும்பான்மையோர் அங்கே வந்து இந்துக்கள். ஏன்னா பீடி முதலாளி கூடயும் நல்ல இதில் ரிலேஷனில் இருந்தேன். என்னுடைய தொழிலாளர்களுடைய யூனியனில் இருந்தவங்க ஷீஷ் முகமதுன்னு ஒருத்தர் வந்து RSP MLA, அதுக்கு ஒரு லுத்ஃபல் ஹக்னு ஒருத்தர் வந்து காங்கிரஸ் MLA, இவங்க எல்லாருக்கூடையுமே எனக்கு வந்து நல்ல கம்யூனிகேஷன் இருந்தது. அப்போ நான் போன உடனே அவங்ககிட்ட வந்து அந்த இந்து மதத்தை சேர்ந்த அந்த பீடி ஃபேக்ட்ரி முதலாளியையும் ஷீஷ் முகமதுங்கிற அந்த RSP MLA, அவர் முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவர். நான் சொன்னேன், நீங்கள் ரெண்டு பேரும் தயவுசெய்து ஒரு காரியம் பண்ணுங்கள், அந்த மண்டை ஓட்டை எடுத்து ஒரு ஆற்றுல போய் எரிஞ்சிட்டு இங்கே வந்து ஒரு GD general diary entry ஒன்று கொடுத்துருங்க, அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கு மேலே கொண்டு வந்து பார்த்துக்கிறேன். இப்போ பொதுவாக இது மாதிரி செய்கிறது தயங்குவாங்க, நம்ம மேலே பழி வந்துருமோன்னு. எனக்கு ரெண்டு வசதி இருந்தது. அவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. யூனியனில் ரெப்ரசன்ட் பண்ணுற ஒருத்தர், இன்னொருத்தர் பீடி முதலாளி. அந்நேரம் வந்து போரிடுவார்கள் தங்களுடைய யூனியன் வேஜஸ் கூடணும்லாம். ஆனால் மற்றபடி தேவையில்லாத போராட்டம் ஷீஷ்மா வந்துட்டு கிடையாது. அதே மாதிரி அவர் வந்து பெருந்தன்மையான ஆளாக இருந்தார். ப்ளஸ் ரெண்டு பேருக்கு என்கிட்ட அப்சல்யூட் ட்ரஸ்ட் இருந்தது, முழு நம்பிக்கை இருந்தது. அதனால் அவங்க சரி அது மாதிரி நாங்கள் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் போட்டுட்டு GD entry நான் சொன்னேன் இவர்கிட்ட, பிரதீப் பட்டாச்சாரியான்னு சொல்லிட்டு இவர் இருந்தார், officer in charge of the police station, young and dynamic officer. நான் சொன்னேன், பிரதீப்பை ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், சைட் பை சைடு யார் இதை செஞ்சாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விசாரித்து வச்சிருங்க, அது நமக்கு ரொம்ப தேவை.
அவர் சரின்னு சொல்லிட்டார். அப்போ யார் இதை செஞ்சாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இதை செஞ்சது ஒரு இந்து. அவன் இந்து மதத்து மேலே உள்ள பற்றாளெல்லாம் கிடையாது. சில பேர் இப்போ எந்த மதத்தை சேர்ந்தவங்களாலும் ஒரு கலாட்டா பண்ணுன்னு இருப்பாங்களே, அது மாதிரி பண்ணான்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பிடிச்சி தூக்கி உள்ளே போட்டுருவோன்னாரு. நான் சொன்னேன், இப்போ உள்ளே போட வேண்டாம், கண்டுபிடிச்சிங்கல்ல, எப்போ வேணாலும் உள்ளே வைக்கலாம்ல, அது நமக்குள்ளே இருக்கட்டும். ஆனால் அதுக்கான ஆதாரம் இருக்கா? இல்லைங்க, ஆதாரத்தோடு கண்டுபிடிச்சிருக்கணும். சரி, அந்த ஆதாரத்தையெல்லாம் என்கிட்ட கொஞ்சம் கொடுங்க சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டோம். வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் எதிர்பார்த்த மாதிரி இவங்க இந்துக்கள் சபையில் உண்மையிலேயே மனசு நொந்து போய் அவங்க வந்தாங்க. புண்பட்டு போய், என்னையா இந்த மாதிரி அநியாயம் நடக்குது, நாங்கள் இந்த என்ன தப்பு, நாங்கள் அமைதியாக வாழ நினச்சிக்கிட்டு இருக்கோம், யாரோ ஒரு மிஸ்கிரியன்ட் இது மாதிரி எதை நாங்கள் ரொம்ப புனிதமாக நினைக்கிறோமோ, பசுவை நாங்கள் புனிதமாக நினைக்கிறோம், எங்களுடைய கோயில் எங்களுக்கு புனிதம், அந்த பசுவுடைய மண்டையோட்டை வந்து எங்கள் கோயிலில் வந்து போட்டு போகிறது எந்த விதத்தில் நியாயம்? நான் சொல்கிறேன், நியாயமே கிடையாது. இது வந்து ரொம்ப பெரிய தவறு. ஆனால் இது வந்து இந்து முஸ்லீம் நீங்கள் ரெண்டு பேரும் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்க இடத்துல ஒரு பெரிய கலவரத்தை தூண்டணுங்கிறதுக்காக திட்டமிட்டு சில பேர் செஞ்சுருக்காங்க. அப்படி திட்டமிட்டு செஞ்சது வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்கள, இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்க இது மாதிரி செய்ய மாட்டாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். கலாட்டா செய்யணும்னு நினைக்கிறவங்க எந்த மதத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் கலாட்டா செய்வாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கலாட்டாவை செஞ்சது வந்து இன்சிடென்டலி ஆக்சிடென்டலி இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தராக இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த வந்திருந்தவங்கள பெரியவங்க ஒரு 4-5 பேரை கூப்பிட்டு அந்த ஆதாரத்தை சொன்னேன். இந்த பாருங்க, இதுதான் ஆதாரம், அதனால எனக்கு தெரியும் இந்த பையன் தான் இதை பண்ணியிருக்கான்னு. நான் இப்போ இந்த பையனை தூக்கி உள்ளே வச்சேன்னா உங்கள் எல்லாருக்கும் வந்து அது ஒரு லாஸ் ஆஃப் ஃபேஸாக இருக்கும். நான் இந்த நேரத்தில் அவனை கேஸ் நான் ரிஜிஸ்டர் பண்ணிட்டேன், நிச்சயமாக ஒரு நாள் அரெஸ்ட் பண்ணணும். ஆனால் உங்கள்கிட்ட கேட்டுட்டு இந்த நடவடிக்கை எடுக்கலான்னு சொல்லி நினச்சேன். என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் என்னென்னா, இதை நீங்கள் வந்து யாரோ ஒருத்தங்க பண்ணதுக்கு வந்து இந்து முஸ்லீம் யூனிட்டி வந்து இதில் கலாட்டா ஆயிடக்கூடாது, நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். நீங்கள் சொல்லிருங்க. நீங்கள் சொல்லும்போது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குது. நாங்கள் அதிகாரத்துலன்னு சொல்றதை விட அன்பால மக்களை வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்க நீங்கள் சொல்லும்போது அதுக்கு இன்னும் வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து இன்னும் 2-3 நாளைக்கு கொஞ்சம் பதட்டம் இருக்கும். அந்நேரம் நீங்கள் எல்லாரும் எனக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மேற்கொண்டு அந்த வழக்கை பற்றி இது பண்ணலாம், டிசைட் பண்ணலாம். அப்போ அதில் ஒருத்தர் ரொம்ப மெச்சூர், அவர் சொன்னார், அதுதான் சரியான முடிவுங்கய்யா. இன்னைக்கு இவ்வளவு ஆதாரத்தோடு நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணால் கூட வேணும்னே திசை திருப்புறதுக்காக இந்து மதத்தை சேர்ந்த ஒருத்தனையே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களான்னு சில பேர் ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள்லாம் நல்லா ஒத்துமையாக இருக்கிறது நாசமாக போயிடும், அதனால எங்ககிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளியில போய் பேச ஆரம்பிச்சாங்க. ஏதோ நல்ல நடந்திருக்கு, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க, யார் தப்புனாலும் தண்டிப்போன்னு சொல்லி சப் கலெக்டர் சொல்லியிருக்காரு. அவர் மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கு, நிர்வாகத்து மேலே நம்பிக்கை இருக்கு, அதனால நம்ம வந்து இதை வந்து அவங்ககிட்ட விட்டுட்டு கொஞ்ச நாள் பொறுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அதை அடக்குறாங்க. இந்த நேரத்தில் இது சுத்திங்கிற ஊர்ல நடந்துகிட்டு இருக்குது. தூலியான் அப்படின்னு ஷம்ஷர்கஞ்ச் அப்படின்னு சொல்லி பிளாக்கு, அந்த டவுன் ஹெட் குவார்டர்ஸ் வந்து தூலியான். அங்கே லுத்ஃபல் ஹக் அப்படின்னு ஒரு எம்எல்ஏ, காங்கிரஸ் எம்எல்ஏ இருந்தார். அந்த காங்கிரஸ் எம்எல்ஏ பற்றி எல்லாரும் என்கிட்ட சொன்னது, அவர் பயங்கரமான முஸ்லீம் தீவிரவாதி, முஸ்லீம்களுக்காக அவர் வந்து ஏகப்பட்ட போராட்டம் நடத்துவார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் ஏறக்குறைய 1.5 வருஷம் அங்கே இருந்திருக்கேன். அந்த 1.5 வருஷத்துல அவரை பார்த்தேன். அவர் வந்து பீடி தொழிலாளர்களுக்காக போராட்டம் நடத்துறவர். பீடி தொழிலாளர்கள் 90% முஸ்லீம்ஸ் ஆக்சிடென்டலி. அப்போ அது வந்து முஸ்லீம்களுடைய இன வெறி பிடிச்சவர்லாம் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே வந்து பிரச்சனை வந்துருமேன்னு சொல்லிட்டு நான் நேராக அவர்கிட்ட போய் இதுக்கு போய் பிளாக்குக்கு போய் நான் வந்து உங்களை வந்து பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி அவருக்கு மெசேஜ் அனுப்பினேன். எப்பயுமே எல்லாருக்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்துன்னு சொல்லுவாங்க. நான் உங்களை வந்து பார்க்கலாமான்னு கேட்டோன்னு அவர் வந்து எதுக்கு நான் வந்து உங்களை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் ஆஃபீஸ்க்கு வந்தார். வந்தபோது நான் அவர்கிட்ட சொன்னேன், பாருங்க எப்படிப்பட்ட ஒரு பெரிய சிக்கல் வந்து சுத்தியில் வந்துருச்சு, அது இங்கேயும் வந்து அந்த மாதிரி மிஸ்கிரியன்ஸ் என்னென்னமோ செய்தியெல்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன். எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருந்தாலும் இங்கே ரொம்ப பெரிய கலவரம் வந்துடும். கலவரங்கிறது வந்து யாருக்குமே வந்து நன்மை தர்றதில்லை. அவர் நேரம் அவருக்கு 70 வயசு இருக்கும். அவர் சிரிச்சுக்கிட்டே நான் சொல்லலாம் கேட்டுக்கிட்டு இருந்துட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, வயசுல ரொம்ப சின்ன பையன், பொறுப்போட பேசுறீங்க, நீங்கள் சொல்கிறது அத்தனையும் நானும் ஏற்றுக்கிறேன். என்னால் எந்த கலவரமும் வராது. ஏன்னா நான் வந்து இஸ்லாமுக்காக இங்கே வந்து போராடுறவன் கிடையாது. நான் வந்து பீடி தொழிலாளர்களுக்காக போராடுறவன். இல்லை பீடி தொழிலாளர் பிரச்சனை என்ன வந்தது, அப்படி ஒன்றும் வராது அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்களால் பிரச்சனை வராதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் அது மட்டும் எனக்கு போதாது, அதை விட எனக்கு இன்னொன்று வேணும் உங்ககிட்ட இருந்து. என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னாரு. ஒரு மத நல்லிணக்க ஊர்வலம் நடத்தணும், நானும் நீங்களும் இந்த இந்து மதத்தை சேர்ந்த சில பேரும் பெரியவங்களும், நீங்கள் சொல்லுங்க யார் யாரெல்லாம் பெரியவங்கன்னு, இந்த முந்தைய முஸ்லீம் மதத்தில் யார் யாரெல்லாம் கூப்பிட்டுக்கணும் நீங்கள் சொல்லுங்க, நம்ம ஒரு 7-8 பேர் ஒரு பெரிய ஊர்வலம் நீங்கள் சொன்னீங்கன்னா உடனடியாக 1000 பேர் வருவாங்க. உங்களுடைய நண்பர்கள் சொன்னால் இன்னொரு 1000 பேர் வருவாங்க. ஒரு 2000 பேர் வச்சு நம்ம நல்லிணக்க ஊர்வலம் ஒன்று வந்து நடத்திடணும். அப்போ யார் தொந்தரவு பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அது பெரிய பாடமாக இருக்கும். அவங்க மிஸ்சீஃப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண மாட்டாங்க. அந்த பெரியவர் வந்து உடனடியாக நல்ல உத்தேசமாக இருக்கே செஞ்சிருவோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், அது மட்டும் பத்தாது. உடனே அவர் சிரிப்பு வந்துருச்சு, இன்னும் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்கணும், உங்களுடைய ஸ்பீச் தான் எனக்கு ரொம்ப முக்கியம், நீங்கள் எல்லாத்தையும் சொல்லணும், நம்ம எப்படி நல்லிணக்கம் இருக்கணும்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். கண்டிப்பாக சொல்கிறேன்னார். அதே மாதிரி தூலியான் டவுனில் ஒரு ஊர்வலம் நடத்தி ஊர்வலத்து முடியல ரொம்ப அழகாக பேசினார். அவங்களுடைய மொழியில், அந்த லோக்கல் டயலெக்டில் அவர் வந்து சொன்னார், ஒருத்தன் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவனா இருக்கான், இன்னொருத்தன் இந்து மதத்தை சேர்ந்தவனா இருக்கலாம். ஆனால் இஸ்லாம் மதத்தை சேர்ந்த பெரியவனா இந்து மதத்தை சேர்ந்த பையன் என்ன சொல்கிறான், காக்கு சித்தப்பா அப்படின்னு தானே கூப்பிட்றான், அப்படித்தானே இருந்திருக்கோம் இத்தனை வருஷமா, என்ன பிரச்சனை நமக்குள்ள வரும்? பக்ரீத்துக்குன்னு சொல்லிட்டு நம்ம சிலம்பாட்டம் ஆடணும்னு சொல்லி சொன்னா நம்ம இந்து மதத்து பிள்ளைங்க தானே கெட்டிக்காரங்கன்னு அவங்கள தானே சிலம்பாட்டம் ஆடுறது கூப்பிடுறோம், இப்படித்தானே இருக்கோம், நமக்கு என்ன பிரச்சனை வரணும்? அவர் சொன்ன அந்த ஒவ்வொரு வார்த்தையும் மக்கள் மனசுல அப்படி பதிஞ்சது. ஒரு ரொம்ப பெரிய சுச்சுவேஷன், ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்திருக்கும் அப்படிங்கிறது மத நல்லிணக்கத்தை நம்பின பெரியவர்கள் சில பேர் என் கூட இருந்ததுனால எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அந்த சூழ்நிலை வந்து தவிர்க்கப்பட்டது. இதுலேருந்து நான் படிச்சுக்கிட்ட பாடம் என்னன்னா, இந்த சப் கலெக்டர்லாம் ஐவரி டவரில் உட்காந்துருக்கக்கூடாது. அவங்க வந்து யார் யாரெல்லாம் ஊரில் பெரியவங்களோ அவங்கள பற்றி ஊரில் 4 பேர் 4 விதமாக பேசலாம். இன்னொன்று நான் பார்த்துருக்கேன், உண்மையாகவே ஒருத்தருக்கு தீவிரமான ஒரு நினப்பு இருக்குது, அதனால எல்லாரும் அவரை ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு வைங்க. சப் கலெக்டர் போய் அவர்கிட்ட பேசணும்னு அவர் என்ன நினைப்பாரு, இந்த ஊரே என்னை மோசமாக பேசும்போது இந்த ஒருத்தர் என்னை நல்லவன்னு சொல்றாரு, இவருக்கு நான் நல்லவனா நடந்துக்கணும் அப்படின்னு யோசிப்பார். ஒரு மனிதர் இருக்கிற நல்லியல்புகளை தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்படி தூண்டி விடுறது மூலம்தான் நம்முடைய நிர்வாகம் வந்து செம்மையாகவும் சிறப்பாகவும் நடக்கும் அப்படிங்கிறது நான் படிச்சுக்கிட்ட பாடம். வணக்கம்.